காலைதோறும் புதியவை. யுத்தக்கள பலவான்கள், செப்டம்பர் பதினொன்று. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும், சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியர் ஆறு பதிமூன்று. நாம் தேவனுக்கு உண்மையாய் இருக்கும்போதும் சாத்தான் நம்மை தாக்குகிறதைக் கண்டு நாம் சோர்ந்து விடுகிறோம். அவன் உங்களை ஏன் தாக்குகிறான்? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளானதால் சாத்தான் உங்களை தாக்குகிறான். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சம் என்பதை அறிந்து சாத்தான் உங்களை தாக்குகிறான். உங்களிடத்தில் சத்தியம் இருப்பதை அறியும் போது சாத்தான் உங்களை தாக்குகிறான். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்றிருக்கிறீர்கள் என்பதால் சாத்தான் உங்களை தாக்குகிறான். அநேக நேரங்களில் சாத்தான் உங்களை தாக்க தேவன் அனுமதிப்பது ஏன் தெரியுமா? நீங்கள் எதற்காக போராட விரும்புகிறீர்களோ, எந்த யுத்த களத்தில் நீங்கள் பலவான்களோ, அந்த யுத்த களத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். யோபுவுக்கு கொடுத்தது போல, தானியேலுக்கு கொடுத்தது போல. இந்த யுத்தக்களம் உங்களை அழிப்பதற்கு அல்ல, உங்களுடைய ஆவிக்குரிய பலம் எவ்வளவு பெரிது என்பதை சாத்தானுக்கு வெளிப்படுத்தவே என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த போராட்டத்தில் தான் நாமே நம்முடைய பலத்தை அறிந்து கொள்ள முடியும். உங்களுடைய திருமண வாழ்க்கையை சீரழிக்க முயலுகின்ற பிசாசை அனுமதிக்காதீர்கள். குடும்பத்தை ஸ்தாபித்து ஆசீர்வதித்தவர் தேவன். உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்க அனுமதிக்காதீர்கள். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் கூறுகிறது. உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு தாக்க அவனை அனுமதிக்காதீர்கள். எல்லா பொக்கிஷங்களுக்கும் மேலான பொக்கிஷம் கிறிஸ்து. அவர் உங்களை ஏழு மடங்கு ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சமாதானத்தை அழிக்க அவனை அனுமதிக்காதீர்கள். இயேசு கிறிஸ்து என்னும் சமாதான பிரபு இருக்கிறார். உங்கள் ஆரோக்கியத்தை அழிக்க அனுமதிக்காதீர்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயம். பரிகாரியாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடன் இருக்கிறார். உங்கள் கையின் கிரியைகளை அழிக்க அனுமதிக்காதீர்கள். நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கும் தேவன் உங்களுடன் இருக்கிறார். உங்களை வேறு எந்த அடிமைத்தனத்திற்கும் ஒப்புக்கொடாதீர்கள். உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார். இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று பத்து. ஜெபம். பிதாவே, வல்லமையுள்ள தேவனே, உம்மை சார்ந்திருப்பதால் எங்கள் பலத்தை எங்களுக்கு காண்பித்தருளும். ஆமேன்.